துலாம். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்? இன்றைய தினத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? இன்று உங்களின் பலம், பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். இன்று நீங்கள் தொடங்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு ஏற்ற நாள். சகோதர வகையில் மகிழ்ச்சியுடன் செலவும் உண்டாகும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கும் நாள். பொருள் வரவு அதிகரிக்கும். நண்பர்களின் நல்ல முயற்சி பலன் தரும். பகைவர்களும் நண்பர்களாக மாறுவார்கள். தொழிலில் மேன்மை உண்டாகும். கையில் தாராளமாக பணம் புரளும். புத்தி சாதுரியத்தால் வெற்றிகள் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிட்டும். வடக்கு திசையிலிருந்து அனுகூலமான தகவல்கள் வரும். வீண் வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சினை கட்டுப்பாட்டிற்குள் வரும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அறிவுரை தருவார்கள். இனிமையான நாள். பேசுவதற்கு முன்பு இரண்டு முறை யோசியுங்கள். உங்களை அறியாமல் உங்கள் கருத்துகள் வேறொருவரின் சென்டிமெண்டை காயப்படுத்தலாம். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய செலவில் ஊதாரித்தனம் செய்யாதிருக்க முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். இன்று உங்கள் காதலன் தனது உணர்வுகளை உங்கள் முன்னால் திறந்து வைக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். நீங்கள் செய்யும் வேலைக்கான பாராட்டை வேறொருவர் பெற அனுமதிக்காதீர்கள். உங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பலமுறை உங்கள் மனதில் நினைத்து உங்கள் விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்கக்கூடும். இன்றும் நீங்கள் அவ்வாறு ஏதேனும் செய்ய நேரிடும். உங்கள் துணையின் உடல்நல பாதிப்பால் நீங்கள் ஒருவரை சந்திக்க எண்ணியிருந்த திட்டம் பாதிக்கும். ஆனால் இதன் மூலம் உங்கள் துணையுடன் இனிமையான நேரத்தை செலவிட முடியும். சித்திரை மூன்று நான்கு நினைத்தது நிறைவேறும் நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர். எதிர்பார்த்த பணம் வரும். பிறரை அனுசரித்து செல்வதால் நண்பர்கள் அதிகரிப்பர். சுவாதி, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். விருப்பம் பூர்த்தியாகும். பணவரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இன்று உங்கள் பலம். எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு அதிகரிப்பதால் மகிழ்ச்சியடைவீர்கள். இன்று உங்கள் பலவீனம். செலவுகள் அதிகமாகி சிரமப்படுத்தலாம். கணக்கு வழக்குகளை சரி செய்யாததால் பிணக்கு ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஒன்று, கடன் கொடுப்பதில் அவசரப்பட வேண்டாம். இரண்டு, மனைவியிடம் பேசும்போது கோபத்தை குறைக்க வேண்டும். மூன்று, அன்பு தொல்லைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட எண் ஆறு மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள்.